Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. சளி தொல்லையிலிருந்து எளிதில் விடுபட உதவும் சில எளிய இயற்கை வழிகள். ஒருத்தவங்களுக்கு சளி பிடிக்கிறதுக்கு பல ரீசன்ஸ் இருக்குங்க. அதில் ஒன்று தான் இந்த காலநிலை மாற்றம்னு சொல்லப்படுது. இந்த காலநிலை திடீர்னு மாறும்போது பல பேருக்கு சளி பிடிக்கும். இந்த நேரத்தில் வரக்கூடிய சளி தொல்லையிலிருந்து பல பிரச்சனைகளை நம்ம சந்திக்கலாம். சளி பிடிச்சிச்சுன்னா அதுலேருந்து விடுபட கணக்கண மாத்திரைகளை யூஸ் பண்ணாமல் சளியை வெளியேற்றதுக்கு இயற்கை வழிகளை நம்ம நாடலாம். இதனால சளி எளிதில் உடம்புல இருந்து வெளியேறது மட்டும் இல்லாமல் உடம்பு ஆரோக்கியம் கூட சிறப்பாக இருக்கும். இந்த வீடியோவில் சளி தொல்லையிலிருந்து சீக்கிரமா விடுபட உதவக்கூடிய சில எளிய இயற்கை வழிகளை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஒன்று, சளியை உடம்புல இருந்து வெளியேற்றுறதுக்கு இஞ்சி டீ, மஞ்சள் பால் இல்லைன்னா சுடு தண்ணி இதை வந்து குடிங்க. உப்பு கலந்த வெது வெதுப்பான நீரால தினமும் ரெண்டு வேளை கொப்பளியுங்க. இரண்டு, கண்ணுக்கு கீழே கண்ண பகுதியில சுடுநீரை நனைச்ச துணியினால தினமும் பல தடவை ஒத்தனம் கொடுக்கலாம்.
Tamil T V dot com.
மூன்று, வெங்காய சாற்றுல தேன் கலந்து தினமும் ஒரு ஸ்பூன் குடிக்கிறது மூலமா தீராத சளியிலிருந்து சீக்கிரமா விடுபடலாம். நான்கு, சளி அதிகம் பிடிச்சிச்சுன்னா மூக்கடைப்பு பிரச்சனையால அதிகமா அவஸ்தைப்படக்கூடும். இந்த நேரத்துல ஆவி பிடிக்கலாம். இதனால சளி இளகி வெளியேற ஆரம்பிச்சு மூக்கடைப்புல இருந்து உடனடி நிவாரணம் கிடைக்கும். ஐந்து, சளி பிடிச்சவங்களுக்கு முள்ளங்கி ரொம்பவே நல்லதுங்க. இதுல சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் விட்டமின்ஸும் ஆன்டிசெப்டிக் பண்புகள் கூட ஏராளமா இருக்கு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.